1996ல் ரிலீஸ் ஆன சூப்பர் ஹிட் ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் காலம் மாறிப்போச்சு திரைப்படத்தில் முத்துப்பாண்டி கதாபாத்திரத்தில் கதாநாயகராக நடிகர் மற்றும் இயக்குனர் பாண்டியராஜன் அவர்கள். சேகர் கதாபாத்திரத்தில் நகைச்சுவை நடிகர் வடிவேலு ஐயா அவர்கள். முருகேசன் கதாபாத்திரத்தில் நடிகர் மற்றும் இயக்குனர் ஆர். சுந்தரராஜன் ஐயா அவர்கள். லக்ஷ்மி கதாபாத்திரத்தில் சுந்தரராஜனின் மனைவியாக நடிகை ரேகா அவர்கள். இந்திரா கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக பாண்டியராஜனின் மனைவியாக நடிகை சங்கீதா அவர்கள். சுந்தரி கதாபாத்திரத்தில் வடிவேலுவின் மனைவியாக நடிகை கோவை சரளாமா அவர்கள். சடகோபன் கதாபாத்திரத்தில் சங்கீதாவின் அப்பாவாக நடிகர் வினு சக்கரவர்த்தி ஐயா அவர்கள். மீனாட்சி கதாபாத்திரத்தில் சங்கீதாவின் அம்மாவாக நடிகை வடிவுக்கரசி அம்மா அவர்கள். ஐயர் கதாபாத்திரத்தில் நடிகர் வெண்ணிறாடை மூர்த்தி ஐயா அவர்கள். முத்துப்பாண்டியின் அப்பா கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் ஒரு விரல் கிருஷ்ணாராவ் ஐயா அவர்கள். மணி கதாபாத்திரத்தில் வடிவேலுவின் அசிஸ்டண்டாக நகைச்சுவை நடிகர் போண்டாமணி ஐயா அவர்கள். லாயர் கதாபாத்திரத்தில் அட்வொகேட்டாக மறைந்த நடிகர் எல்ஐசி நரசிம்மன் ஐயா அவர்கள். கார்மெண்ட்ஸ் ஓனர் கதாபாத்திரத்தில் நடிகர் பைல்வான் ரங்கநாதன் ஐயா அவர்கள். மேரேஜ் புரோக்கர் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் இடிச்சபுளி செல்வராஜ் ஐயா அவர்கள். இந்த மூவி யாருக்கெல்லாம் பிடிக்குமோ வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.